Hello friends, welcome to voice over Tamila. இன்னைக்கு என்ன படம் பார்க்க போறோம்னா 2023ல சூப்பர் ஃபேண்டசி ஆக்ஷன் மூவியா ரிலீஸ் ஆன Headless general மூவியோட ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போறோம். இந்த மூவியோட ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் நீங்க பார்க்கணும்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாட்டம்ல ஒரு பிளே சிம்பிள் காமிக்கும். அதை கிளிக் பண்ணினா உங்களால ஃபுல் வீடியோவும் பார்க்க முடியும். இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசாக விசிட் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் அந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். நன்றி மக்களே.